திருமறை குர்ஆன் நம்முடைய தாவா பணியை வீரியமாக எடுத்து செல்ல வேண்டும், அடுத்தவர்களிடத்தில் நல்லதை கூற வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும் என்று எதற்காக அல்லாஹ் சொல்லுகிறார்? இந்த அழைப்பு பணியினுடைய அவசியம் என்ன, முக்கியம் என்ன? நீங்கள் திருமறை குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார், ஃபபிமா அகுவைத்தனி லா அக்உதுன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவன் கெடுத்ததற்கு பிறகு, அவனை சொர்க்கத்தில் இருந்து அல்லாஹ் தஆலா வெளியேற்றியதற்கு பிறகு ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவான், இறைவா, நீ என்னை வழிகெடுத்து விட்டதினால், என்னை வழிகட்டவன நீ சொன்னதின் காரணத்தினால் உன்னுடைய நேரான வழியில் போய் நான் அமர்ந்து கொள்வேன். பிறகு அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலதுபுறமும் இடதுபுறமும் நான் சுற்றி சுற்றி வந்து அவர்களை கெடுப்பேன். நீர் அதிகமானவர்களை நீ நன்றி உள்ளவர்களாக நன்றி செலுத்துபவராக நீ பார்க்க முடியாது. இது ஷைத்தான் சொன்னதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்போ ஷைத்தான் என்ன சொல்லுகிறான்னா, இறைவனுடைய சரியான வழி என்னவோ அந்த வழியில் இருந்து கொண்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய மிக பிரதானமான பணியை அவன் செய்து கொண்டிருக்கிறான். யாரும் சரியான வழியில் செல்வார்களே ஆனால் அவர்களை எந்த வழியிலெல்லாம் கெடுக்க முடியுமோ அத்தனை வழிகளையும் அவன் கெடுப்பான். வலதுபுறம் வருவான், இடதுபுறம் வருவான், முன்னால் வருவான், பின்னால் வருவான். இதனுடைய அடிப்படையான கருத்து என்ன? அவனை எப்படியெல்லாம் கெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கெடுப்பேன். பணத்தாசை காட்டி கெடுக்க முடியும்னா பணத்தாசை, பெண்ணாசை காட்ட வேண்டாம் பெண்ணாசை, அதிகாரம் ஆசைன்னா அதிகாரம், இப்படி எல்லா வகையிலையும் அவன் எதுல வந்து வீக்கா இருக்கிறான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் அவனுக்கு ஆசை வார்த்தைகளை போட்டு தவறான எண்ணங்களை போட்டு கெடுத்துருவேன். இப்போ இது வந்து அவன் எடுத்த அந்த சபதத்தை பரவலாக நிறைவேற்றி வருவதையும், இன்று இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையினர்கள் இணை வைப்பு கொள்கையில் இருப்பதையும், இறைவனுடைய சட்டங்களை மறந்து அவர்கள் நடந்து கொண்டு இருப்பதையும் பார்க்கிறோம். இது நமக்கு தெளிவாக தெரிகிறது.